ஆதிமயிலே, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய். நல்லா வெளியே உட்காந்து விளையாண்டுக்கிறார் தலைவர். நல்லா உட்காந்து சாமி, நல்லா உட்காந்து. காயத்ரி என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆனா பாத்திரம் கழுவலாம எல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கேன்பா.
பாத்திரமா?
ஆமா.
இவ்வளோ சேர்ந்து போச்சா அதுக்குள்ள?
ம்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் முறுக்கு சுடலான்ட்டு மாவு அரைச்சு அது எங்கேயோ ரொம்ப இது மாதிரி வருதுங்க பாருங்க. ரெண்டாவது வடகை மாதிரி இருக்குது டேஸ்ட், முறுக்கு மாதிரியே இல்லை.
டேஸ்ட் வந்து ஆமா, அரிசி வடகம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆகி போச்சுங்க.
இதுக்கு தான் YouTube பார்த்து சமைக்கக்கூடாதாட்டுக்குது. இது பாருங்க, மாவு இது பண்ணி கொஞ்சம் கெட்டியாக பண்ணியிருக்கலாம் மாட்டேங்குது, ரொம்ப இதாயிட்டு.
ம்.
ஆனால் ஒரு டம்ளர் அவங்க சொன்ன மாதிரி ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்ற சொன்னாங்க, அதே மாதிரி தான் ஊற்றுனேன்.
ஆ, மிஸ் ஆகி போச்சு, மாறி போச்சு அளவு.
ஆமாம், லைட்டு வந்து இந்த பக்கம் இருக்கக்கூடாது, மாற்றணும் நம்ம.
ஆமாங்க, கரெக்டா அந்த பக்கம் தான்.
மேலே இருந்துன்னா நல்லா இருக்கும்.
ஆமா. ஏ மயிலம்மா.
பார்த்து பார்த்து அதுக்குள்ளே இங்கே வந்தாச்சு.
ம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் போயிட்டு நானும் ஆதிக்குட்டியும் போயிட்டு கோதுமை ரவை பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அப்புறம் வந்து பன்னு. இது 40 ரூபாயாம்மா.
ம்.
ஒரு லிட்டர் பாலுக்கு 60 ரூபாடி.
அங்க 50 ரூபா.
அங்கே 50 ரூபா, இங்கே 60 ரூபா. பேசாமல் அங்கேயே போய் வாங்கிக்கலாமா.
ம்.
நல்லா வாங்கியாச்சு. உங்கள் ஊர்லலாம் பால் எவ்வளோ, என்ன விலைன்னு சொல்லுங்கள். இப்போ கடலக்காயா?
ஆமாங்க, பாருங்க, கடலக்காய் வேக வச்சோம்.
கடலக்காய் வேக வச்சது மத்தியானம்.
ம்.
அவங்க அண்ணன் எல்லாம் வந்தாங்க, வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. மீன் பொரிச்சோம். ஆ
ம், ஆமா. ஒரு மீன் தான் வீணா போச்சுங்க. அது சட்டியில அப்படியே ஒட்டிக்கிச்சு.
எந்த வச்சு வேண்டுக்கிறேன்.
எலுமிச்சம்பழம் புளியறது கை வச்சு நசுக்கிக்காதம்மா.
ம் சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இங்கே நடந்துட்டு இருக்குது ஒரு சின்ன அப்டேட்.
நாங்க போய் சாப்பிட்றேன். ம். பாய் சொல்லுங்க.
பாய் பாய் சொல்லு சாமி.
பாய்.
எல்லாத்துக்கும் ஒரே ரியாக்ஷன்.
ஐயோ.
பாய்.
மயிலு ராசாத்தி சொல்லு. இங்க ராசாத்தி சொல்லு.
ஒரு சேட்டையெல்லாம் தனியாக ஒரு வீடியோ எடுத்து போட்டலாம். ம்.
ம். ஆ.
ஆ.